You can now make online payments to Kalutara Divisional Secretariat via GovPay.
இந்திய ஊடகங்களில் இலங்கையிலிருந்து சென்றிருக்கின்ற ஒரு அரசியல் கட்சியின் பிரதிநிதிகள் தங்களை தமிழ் தேசிய பேரவையாக அறிமுகப்படுத்திக் கொண்டு தமிழ்நாட்டின் ஆளும் திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் கூட்டணியினரான விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களையும் தற்போதைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களையும் சந்தித்து பேசியதாக ஊடகங்கள் வாயிலாக அறிகின்றோம். இவர்களுடைய கோரிக்கையாக ஈழத்தமிழ் மக்களுக்கு நிரந்தர தீர்வு புதிய அரசியல் அமைப்பில் உள்ளடக்கப்பட வேண்டும் என இந்திய தமிழ்நாட்டு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களிடமும் தொல் திருமாவளவன் அவர்களிடமும் இவர்கள் கோரிக்கை விடுத்திருப்பதாக நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக அறிய கண்டோம். ஈழத்தில் பல்லாண்டு காலமாக ஒடுக்கப்படும் ஒரு சமூகமாக, சமூக நீதி மறுக்கப்பட்ட ஒரு சமூகமாக எங்களுக்கு விசிக தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களிடத்திலும் தந்தை பெரியார் காலத்திலிருந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி என்று சொல்லப்படுகின்ற நீதி கட்சியின் மரபினூடாக சமூக நீதியை முன்னிறுத்தி இன்று தமிழ்நாட்டில் ஆளும் அரசாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் இந்நாள் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் எம்மிடம் தெரிவிக்க மிக முக்கியமான காரணங்கள் இருக்கின்றது. உங்களை தமிழ்நாட்டில் வந்து சந்தித்திருக்கின்ற இந்த கட்சியினர் ஈழத்தில் பல்லாண்டு காலமாக ஒடுக்கப்பட்ட மக்களை ஒடுக்கிய ஒரு சமூக நீதியை ஒடுக்கிய ஒரு வரலாற்று பின்புலம் உள்ள கட்சியினர் ஆவார்கள். 1987ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை அந்நாளில் புலிகளுடன் இணைந்து எதிர்த்தவர்கள் இன்று அதே கிட்டத்தட்ட 37 ஆண்டுகளுக்கு பிறகு அதே 13வது திருத்த சட்டத்தின் ஊடான அதிகாரங்களை இன்று கோரி நிற்கின்றார்கள் தம்மிடம் தர சொல்லி. அப்ப அன்றே இவர்கள் அந்த தூரதிருஷ்டியான ஒப்பந்தத்தின் ஊடாக கிடைத்த அதிகார பகிர்வை ஏற்றுக்கொண்டிருந்தால் இந்த 30 வருட யுத்தங்களை நாம் தவிர்த்திருக்கலாம், பாரிய மனித அவலங்களை தடுத்திருக்கலாம். ஆகவே இந்த தீர்க்க தரிசனமற்ற மிக மோசமான முட்டாள்தனமான தெரிவுகளை செய்த தலைவர்கள் தான் இன்று உங்களிடம் வந்து 13ஆம் திருத்தச் சட்டத்தின் ஊடான அதிகாரங்களை தங்களுக்கு கோரி நிற்கின்றார்கள். இவர்கள் கேட்கின்ற காணி போலீஸ் அதிகாரங்கள் இவர்களுக்கு வழங்கப்படக்கூடாது என்பது சர்வஜன அதிகாரம் ஆகிய எங்களுடைய கட்சியின் ஒடுக்கப்பட்ட மக்களாக எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இது இலங்கையில் ஒல்லாந்த காலத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு அடிமை சட்டம். இது 1707ஆம் ஆண்டிலிருந்து 1844ஆம் ஆண்டு வரைக்கும் இலங்கையில் சாதிய ரீதியாக அடிமைகளாக வைத்திருக்கப்பட்ட ஒரு சமூகத்தின் சட்டம் அமெரிக்காவில் இருந்த கருப்பின மக்களுக்கு எதிராக இருந்த ஜிம்குரோ சட்டங்களுக்கு ஒப்பான தேசவளமை சட்டம் இது. இந்த சட்டத்தின் 8வது பிரிவு எங்களை போன்ற ஒடுக்கப்பட்ட மக்களை சாதிய ரீதிய அடிமைகளாக சட்ட ரீதியாக அறிவிக்கின்றது. இந்த சட்டத்தை எம்மீது கொண்டு வந்தவர்கள், இந்த சட்டத்தை வரைந்தவர்கள் உங்களை இன்று வந்து சந்திக்கின்ற இந்த கட்சியின் அன்றைய பிதாமகர்கள். ஆகவே இவர்கள் இலங்கையில எமக்கு வழங்கப்பட்ட 1945களில் சிங்கள தலைவர்கள் வழங்கிய இலவச கல்வியை எமக்கு வழங்க வேண்டாம் என்று மறுத்தவர்கள். 1931ஆம் ஆண்டு இலங்கையில் அறிமுகப்படுத்தப்பட்ட சர்வஜன வாக்குரிமை ஊடாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குரிமையை வேண்டாம், கொடுக்க வேண்டாம் என்று மறுத்தவர்கள். யாழ்ப்பாணத்தில் 1974ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பல்கலைக்கழகத்தை வேண்டாம் என்று மறுத்தவர்கள். ஆகவே இவர்கள் வரலாறு பூராகவும் எம்மை போன்ற தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, அதாவது இலங்கையில ஈழத்தில் வாழ்கின்ற தமிழர்கள்ல பெரும்பான்மையாக தற்பொழுது வாழுகின்ற நாம், அந்த காலங்களில் இவர்களுடைய இந்த ஒடுக்குமுறை காலத்தில் மூன்றில் ஒரு பகுதியினராக வாழ்ந்த நாம், எம்மை தொடர்ச்சியாக ஒடுக்கிய ஒரு பரம்பரை தான், சமூக நீதியை எதிர்த்த ஒரு பரம்பரை தான், தொடர்ச்சியாக தந்தை பெரியாரை அவதூறுகளுக்கும் ஆபாசங்களுக்கும் உட்படுத்தி வருகின்ற ஒரு கட்சி தான், கலைஞர் கருணாநிதியை துரோகி என பேசிய ஒரு கட்சியினர் தான் இன்று உங்கள் முன் வந்து நிற்கின்றார்கள், உங்களை சந்திக்கின்றார்கள் என்பதை நீங்கள் இந்த வரலாறுகளை படித்து தெரிந்து கொள்ளுங்கள் என்று நாங்கள் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம். இவர்கள் எங்களுடைய பிரதிநிதிகள் அல்ல, இவர்கள் காலங்காலமாக எங்களை ஒடுக்கிய ஆதிக்க சாதி பிரதிநிதிகள் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.